உலகிலேயே 4000 கிலோ எடை கொண்ட கல் கருடர். வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் உற்சவ பகவானாக காட்சி தரும் கருடன். அதிசயங்கள் நிறைந்த நாச்சியார் கோவில். நாகதோஷத்திற்கு தீர்வு தரும் கல் கருடர். தினமும் பூஜை நேரத்தில் வந்து கல் கருடனை வணங்கும் ஜோடி கருட பச்சைகள். 7 வாரத்தில் நினைத்ததை நடத்தும் கருடர்.
ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதய நிதயேத்தினாம் ஸ்ரீ சுகந்தகிரி நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். கும்பகோணத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் எழுந்தருளில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாள் வஞ்சுளவள்ளி நாச்சியாரின் சன்னதியில் இருக்கும். திருமங்கை ஆழ்வாரால் 100 பாசுரங்கள் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாள். மூலவருக்கு ஸ்ரீனிவாசன் திருநாமம், வாசுதேவன் திருநாமம், பரிபூர்ணன்னு திருநாமம், நம்பின்னு திருநாமம். திருமங்கை ஆழ்வாருக்கு ஆச்சாரிய பெருமாள். ரெண்டே கைதான் சுவாமிக்கு, 4 கை கிடையாது. மனுஷனுடைய அவதாரமாக சங்கு சக்கரத்தோட இந்த இடத்துல சேவை சாதிக்கிறார். ஆச்சாரியங்கிறதுனால திருமங்கை ஆழ்வார் 100 பாசுரம் மங்களாசாசனம். இவருக்கு 100 பாசுரம் திரு கண்ணபுர சௌரிராஜ பெருமாள். இவர் ஆச்சாரியங்கிறதுனால 100 பாடு. வலங்கையாடு இடங்கை செங்கமுடையானோர் நலங்கொள்வாயிலே அந்தனர் வாழும் அறிவுன்னு ஆழ்வார் பாசுரம். சங்கு சக்கரத்தோட இருக்க ஆச்சாரியங்கிற ஸ்தானத்துல இருக்காருங்கிறதுக்காக. தேன் கொண்ட சாரர் திருவேங்கடத்தானை நான் சென்னு நாடி நரையூரில் கண்டேனேன்னு இங்க திருப்பதி பெருமாளை திருமங்கை ஆழ்வார் தரிசனம் பண்ணதாக மங்களாசாசனம். திருப்பதி சுவாமிக்குள்ள அழகு இருக்குங்கிறத வர்ணிக்கிறார். என்னுடைய ஆச்சாரியனே எனக்கு இங்க திருப்பதி பெருமாளாக காட்சி கொடுத்தாங்கிறார். மலையார்ந்த கோலம் சேர் மணிமாட மிகவும் இலையார்ந்த நின்றான் தன் நீழ்கடலை அடனிஞ்சங்கிறார். மலை மேறி உள்ள கோவிலா இருக்கு, பெருமாள் மலை மேறி நிற்கிறார். என்னுடைய ஆச்சாரியனே எனக்கு இங்க திருப்பதி பெருமாளாக காட்சி கொடுத்தாருங்கிற மலை கோவில அந்த இடத்துல ஆழ்வார் மங்களாசாசனம். அத்திகிரிங்கிறது காஞ்சிபுரம், சேஷகிரிங்கிறது திருப்பதி, இது சுகந்தகிரின்னு சோழ நாட்டுல மலையா கட்டப்பட்ட கோவில். ஆழ்வார் மங்களாசாசனத்துல சுகந்தகிரி கஷேத்திரம்னு பேரு. தாயார் வஞ்சுளவள்ளி நாச்சியார், நாச்சியார் கோவில். இங்க ஸ்ரீதேவி உப்பிலியப்பன் கோவில்ல, பூமிதேவி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நீலாதேவின்னு 3 இடத்துல தாயாருடைய சன்னை தனியா கிடையாது, கல்யாண கோலத்துல இருப்பார். அதுவும் இல்லாம அந்த 2 இடத்தோட தாயாருக்கு தனிப்பெருமைங்கிறது இங்கதான், பாக்கி இடத்துல கிடையாது. இங்க தாயாருடைய சொல்படி பெருமாள் கேட்கறதா ஐதீகம். தாயார் முன்னாடி போனா பெருமாள் பின்னாடி வருவார். தாயாருடைய பேர்ல ஊரு தாயார் முசஞ்சாத்திரி பெருமாளுக்கு எல்லாம் இங்க தாயார்.
பெருமாள் முன்னாடியே சொல்லிட்டார், கலியுகத்துல பக்தர்கள்லாம் மனைவி சொல்படி கேட்க போறாங்க, அதுக்கு முன்னாடி என்னுடைய மனைவி சொல்படி கேட்கறதுல தப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு கேட்கறதா இது. இங்கேருந்து பார்க்கும் பொழுது தாயார் சென்டராகவும் பெருமாள் கொஞ்சம் ஓரத்துல நின்று காட்சி கொடுக்கிற கல்யாண கோலம். ஒரே சன்னதி தான், தாயார் சன்னதி தனியா கிடையாது. கல்யாணத்துக்கு வந்ததாக 5 பெருமாள், பிரத்யும்னன், அனிருத்தன், புருஷோத்தமன். பெருமாள் பக்கத்துல 3 சுவாமி இருப்பார். தாயாருடைய பக்கத்துல பலராமன், பிரம்மா. பெருமாளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பூஜை பண்ற கிரமத்துல சிவனுடைய சாபமானது நிவர்த்தியானதா ஐதீகம் பிரம்மாவுக்கு. கோச்செங்கனான்னு சோழ மகாராஜாவால கட்டப்பட்ட கோவில். 70 சிவன் கோயிலை கட்டிட்டு 71வது கோயிலை விஷ்ணு கோயிலை கட்டினதா இது. மணிமாட கோவிலா இருக்கும். சுகந்தகிரி கஷேத்திரம், திருநறையூர், நாச்சியார் கோயில்னு இந்த ஊருக்கு 3 பேர் உண்டு. தாயார் பிறந்ததுனால நாச்சியார் கோயில்னு பேரு. திருமங்கை ஆழ்வார் பாசுரத்துல சுகந்தகிரி கஷேத்திரம் திருநறையூர்னு பேரு. கோச்செங்கனான்னு சோழ மகாராஜாவால கட்டப்பட்டதுனால சுகந்தகிரி கஷேத்திரம் மலர் கோவிலா கிரி கஷேத்திரம்னு சொல்லி ஆழ்வார் பாசுரத்துல சொல்லிருக்கார். கல்யாண கோலம். இந்த பெருமாளையும் தாயாரையும் கல்யாண கோலத்துக்கு காரணமே கல்கருட பகவான் தான். கல்லால கருட வாகனம் இந்த உலகத்துல வேற எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது. இங்க வாகனம் பக்ஷிராஜன், கல்கருடன், வைனதேயன்னு பேரு. மற்ற ஊர்ல மரத்துல, தங்கத்துல, வெள்ளியில வாகனம், இங்க கல்லால வாகனம். வருஷத்துல 2 முறை சுவாமி புறப்பாடு. மார்கழி மாசம், பங்குனி மாசம். மார்கழி மாசம் வைகுண்ட ஏகாதசிக்கு 4 நாள் முன்னாடி, பங்குனி மாசம் பௌர்ணமிக்கு 5 நாள் முன்னாடியும் சுவாமி புறப்பாடு. வருஷத்துல 2 முறை அவரை வெளியில தூக்கும் போது முதல்ல 4 பேர், 4 பேர் தூக்கும் போது வெயிட் இருக்காது, அப்புறம் 8, வாரையை சேர்த்து 16, 32, 64 பேர் தூக்கிறது. வெளியில போய் பெருமாள் அலங்காரம் பண்ணி சப்பரத்துல வச்சு இழுக்கிறது. கல்லால வாகனங்கிறது உலகத்துல வேற எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது. இங்க கல்லால வாகனம் ரொம்ப வளப்பிரசாதி. இவருடைய உடம்புல 9 பாம்பு இருக்கிறதுனால நவக்கிரக தோஷங்களை பூர்த்தி பண்ணி கொடுக்கிறார். கிரீடத்துல காதுல 2, தோல்ல 1, மார்புல 2, கையில, இடுப்புல, கத்திலன்னு 9 பாம்பு இருக்கிறதுனால நவக்கிரக தோஷங்களை பூர்த்தி பண்ணி கொடுக்கிறார். ரொம்ப வளப்பிரசாதியா இருக்க எல்லா விதமான காரியங்களையும் பூர்த்தி பண்ணி கொடுக்கிறார். திருமங்கை ஆழ்வார் 10 பாசுரம் பாடியிருக்கார். தூவாய புள்ளூர்ந்து வந்து துறவேடன் மூவாமங்கை முதலை துடித்தானே தேவாதி தேவனை செங்கமல கண்ணனை நாவாழ்வானை நரியூரில் கண்ணனு. இங்க புல்லுனாலும் தமிழ்ல கருடன் தான், நாவாழ்வானாலும் கருடன் தான். இந்த இடத்துல கருடாழ்வார திருமங்கை ஆழ்வார் தரிசனம் பண்ணதாக மங்களாசாசனம் ரொம்ப விசேஷம். கல்யாண கோலத்துக்கு காரணமே கருட பகவான். பிரார்த்தனைகள் எல்லாம் கருடனுக்கு தான். வியாழக்கிழமை ரொம்ப விசேஷம். மார்கழி மாசமும் பங்குனி மாசமும் மூலஸ்தானத்துல தூக்கும்போது 4 பேர், அப்புறம் 8, வாரையை சேர்த்து 16, 32, 64 பெரிய தூண் இருக்கிற இடம் மண்டபத்துல வச்சு பெருமாள் அலங்காரம் பண்ணி சப்பரத்துல வச்சு இழுக்கிறது. தெருவுக்கு போயிட்டு உள்ள வரும்போது 64, 32, 16, 8, 4 பேருக்கு உள்ளார வருவார். ரொம்ப வளப்பிரசாதி. கோச்செங்கனான்னு சோழ மகாராஜாவால் கட்டப்பட்ட கோவில். 70 சிவன் கோயிலை கட்டிட்டு 71வது கோயிலா விஷ்ணு கோயிலை கட்டுற. 70 சிவன் கோயிலை கட்டினோடனே அவருக்கு மோட்சத்துக்கு போகணும்னு ஆசையா. அப்ப சிவபெருமான்கிட்ட தபஸ் பண்ணி கேட்கிற, மோட்சத்துக்கு போகணும்னு. மோட்சத்துக்கு போனா நாராயணனை கூப்பிடணுங்கிற. இவ்வளவு காலம் பூஜை பண்ணிட்டு கூப்பிட்டா வருவாரான்னு கேட்கிறார். அப்பதான் போரை துண்டித்து போர்ல தோக்கம் பொழுது அவனை அறியாம கத்துறான், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமஹ. அவனை அறியாம கத்துறதுனாலதான் அவருக்கு பேரே ஹரின்னு பேரு. அதனால பெருமாள் ரெண்டு கையோட காட்சி கொடுத்து அவனுக்கு போன ராஜ்யங்களை மீட்டு கொடுக்குறா. மீட்டு கொடுத்தோடனே இந்த ராஜ்யம் மீட்டு கொடுத்தோடனே இந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்றா. இதுக்கப்புறம் 6 கோயில் கட்டுற. சுவாமி வைகுண்டத்துல என்ன பண்றான்னா 70 சிவன் கோயில் கட்டிருக்கான், விஷ்ணு கோயில் கட்டிருக்கான், ராஜ்யம் என்ன பண்றான், அன்னதானம் நிறைய போட்டிருக்கான். இவனுக்கு என்னடா பண்ணணும்னு பார்த்தா 64 நாயன்மார்கள்ல ஒருத்தரா கொஞ்சம் உட்கார வைக்கிறார். அதனால இந்த பெருமாளை தரிசனம் பண்றவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வுகள் கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும், புதனோட தோஷம் பூர்த்தியாகும். புதன் ஒரு ஜாதகத்துல சரியா இல்லைன்னா படிப்பு, குழந்தைகள் நடக்கிறது போறது இதெல்லாம் பிரச்சனையா இருக்கும். அதெல்லாம் நிவர்த்தி பண்ணணும்னா இந்த இடத்துல பெருமாளை தரிசனம் பண்றது. சுக்கிரனுக்கு அதிதேவதை மகாலட்சுமி. இந்த இடத்துல சுக்கிரனுக்கு மகாலட்சுமி ஆதிக்கமா இருக்கிறதுனால சுக்கிரனோட தோஷத்தை பூர்த்தி பண்ணி கொடுக்குற. 5 பெருமாளோட இருக்கிறதுனால ஃபேமிலியில ஒற்றுமையா இருக்கலாம். பிரம்மாவோட இருக்கிறதுனால ஜாதகத்துல உள்ள பிதிர் தோஷங்கள்லாம் போறது ரொம்ப விசேஷம். கல்யாண கோலத்துல காட்சி கொடுக்கிறார். ஒரே சன்னதி தான், தாயாரும் பெருமாளும் பிரியறதே கிடையாது. கல்யாண கோலத்துல காட்சி கொடுக்கிறார். இந்த பெருமாளை சனிக்கிழமையில ஒரு சனிக்கிழமை பார்த்தா திருப்பதி போய் 16 முறை பார்த்த பலன் உண்டு. கல்யாண கோலம். மான் கண்டதோல் மார்பில் மானியாய் மாபலிவன் தான் கொண்டளந்த தாளால் அளந்த பெருமானே தேன் கொண்ட சாரோ திருவேங்கடத்தானே நான் சென்று நாடி நரையூரில் கண்டேன்னு ஆழ்வாருடைய பாசுரம். பக்தர்கள்லாம் வாங்கோ சேவிக்கிறதுக்கு. ஸ்ரீகாந்தாய கல்யாண நிதய நிதயத்தினாம் சுகந்தகிரி நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.